Hey guys, உங்கள் GMS tamizha இன்னைக்கு வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம். தங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிடிக்கும், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அது வந்து அழியாத மிகப்பெரிய ஒரு பொருள். ஏன்னா வந்து காலாகாலமாக வந்து நம்ம வந்து தங்கத்தை வந்து பயன்படுத்திருக்கோம். தங்கம் வந்து தேவையை வந்து நாளுக்கு நாளுக்கு அதிகரிச்சுட்டே போகுது. அதிகரிக்கிறனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு வந்து தங்கம் எடுக்கிற இடத்துல தங்கம் வந்து கட்டுப்பாடு இருக்கனால விலைவாசி வந்து அதிகமாகிட்டு போயிட்டு இருக்கு. இந்த இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்குமா, தங்கம்னா என்ன, என்ன பற்றி, எதுக்காக தங்கம் நம்ம அவ்வளோ பயன்படுத்துகிறோம், தங்கத்தை எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பேச போகலாம். GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரோட கனவு எப்படி இருக்குன்னா, தங்கத்தில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக வந்து நல்ல எண்ணம் தான். ஏன்னா வந்து தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க வந்து முதலீடு பண்ணவங்க யாருமே அழிஞ்சுதா சரித்திரமே கிடையாது. எனக்கு வந்து நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சரித்திரமே கிடையாது. அதில் வந்து கரெக்டான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா வந்து தங்கத்தை பொறுத்த வரைக்கும் விலைவாசி அதிகரிக்க நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. பழையசுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டு இருக்கு தங்கத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு இருந்தது. இப்போ காலகட்டத்தில் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தாறாயிரம் வரைக்கும் தங்க விலை வந்து உயர்ந்துட்டு போயிட்டு இருக்கு. சமீபத்தில் தங்கத்தோட வரி வந்து குறைச்சாங்க. எப்படின்னா பட்ஜெட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ள நுழை வரி வந்து பத் பதினஞ்சு பர்சன்டேஜ் தங்கத்தை வரி கட்டிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஆறு பர்சன்டேஜ் கட்டினா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னனால விலை வந்து அப்படியே சைன்னு கீழே இறங்கிட்டு இருக்கு. இந்த விலை வந்து டெய்லியுமே இறங்குமா அப்படின்னு கேட்டால் அது சொல்ல முடியாது. ஏன்னா வந்து தங்கத்தோட தேவை வந்து அதிகரிக்கும் போது என்னன்னா தங்க விலை வந்து அதிகரிச்சுட்டே போகும். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்தில் அந்த கிளாஸ் பத்து நாள் வந்து நானூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் தங்கத்தை ரேட்டு குறைஞ்சிருக்கு. அதனால இன்னைக்கு விலை விஷயம் என்னன்னா மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. இதனால தங்கத்தை மேலே இன்வெஸ்ட் பண்ணலான்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா வந்து தங்கத்து மேலே இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இன்னும் ஒரு மாதத்துலையோ இல்லை ஒரு ரெண்டரை மாதத்துலையோ இதோட ரேட் வந்து வந்துடும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போன அமௌண்ட் வந்து வந்துடும். ஆனால் பட் வந்து கரெக்டான முறையில் வந்து தங்கத்தை வாங்கணும். தங்கம் வந்து என்ன எப்படி வாங்கலாம், என்னென்ன தங்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் இதுக்கான கிளாஸ் எடுக்கணும்னா ஃபுல் கிளாஸ் எடுக்கணும்ப்பா, ஒரு நாலஞ்சு எபிசோடு எடுக்கணும், அப்போ தான் ஃபுல்லாக வரும். இப்போ வந்து பேசிக்காக மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து தங்கத்தை பற்றி ஃபுல் அனலைஸ் கிளாஸே நம்ம வந்து எடுக்கலாம். அதை பற்றி அடுத்த இதில் பார்த்து பேசிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு நம்ம அதை பற்றி இப்போ யோசிக்கலாம். இப்போ வந்து என்னென்னா, தங்கம் தங்க கடைக்கு போகிறீங்க அப்படின்னா நான் வந்து எந்த மாதிரி தங்கம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அனலைஸ் பண்ணணும். டேட்டு, அந்த ரேட்டு, அதுக்கப்புறம் வந்து தங்கத்தோட என்ன வாங்கணும் அப்படின்றது ஒரு அனலைஸ் பண்ணணும். ஜென்ரல் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து தங்கன்றது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகாமல் ப்ராஃபிட் போகிற இதுதான். ஆனால் பட் வந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஜாஸ்தியாக ப்ராஃபிட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். உங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். எனக்கு வந்து தங்கத்து மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நான் வந்து ரெகுலராகவும் பயன்படுத்தணும், எனக்கு ஃபியூச்சரில் வந்து பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்னமெண்ட் தங்கத்தை வந்து பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு வந்து சேமித்தா மட்டும் போதும், எனக்கு ஃபியூச்சரில் வந்து பணம் அதிகமாக கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னா எனக்கு வந்து எந்த இழப்பீடு சேதாரம் எதுவுமே வேண்டாம், தங்கம் மட்டும் போதும்னு போனீங்கன்னா நீங்கள் வந்து காயினை வந்து பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆபரணம் பார்த்துட்டோம், காயினை பார்த்துட்டோம். ஆபரண காயினை வந்து தங்கம் தான், ரெண்டுமே தங்கம் தான். ஆனால் பட் வந்து அதில் வந்து வேறுபாடுகள் வந்து வேறு வேறு இருக்குது. என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அது வந்து பியூர் தங்கம், அது வந்து பார்த்தீங்கன்னா மென்மை க கடினமாக இருக்கும். டுவெண்ட்டி டூவோட கேரட் வந்து பார்த்தீங்கன்னா மென்மையாக இருக்கும். இதுக்கு இது ரெண்டு வித்தியாசம் என்னென்னா இதில் வந்து காப்பரு ஜிங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருப்பாங்க. இதில் nine one six twenty two carat twenty two கேரட்டோடது nine one சிக்ஸ்னு சொல்லுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் வந்து இதெல்லாம் கலப்படம் பண்ணாமல் பியூர் தங்கம் போடுறதுனால என்னென்னா கடி கெட்டியாக இருக்கும், இது வந்து சாஃப்டாக இருக்கும். டுவெண்ட்டி டூ வந்து சாஃப்டாக இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஹார்டாக இருக்கும். இதுதான் வந்து தங்கத்தோட இது வந்து. இதில் வந்து நாம் வந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உன்னோட தேவை எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் தங்க கா பார் கிடைக்கும், தங்க கா காயின் கிடைக்கும். ஆனால் வந்து அவங்க ஆபரணம் வந்து மிக மிக குறைவு. அது கிடைச்சாலும் சீக்கிரம் வந்து வெடிப்பு தன்மை அந்த மாதிரிலாம் வரும். அதை அது மாதிரிலாம் இருக்கிறனால யாருமே டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் வந்து ஆபரணங்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆபரணங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட் தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இது வந்து தங்கத்தோட டிஃப்ரென்சஸ். இப்போ வந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்ப்பா, எனக்கு வந்து என்னென்னா என்கிட்ட வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது. அந்த பத்து லட்சத்தை என்னை வந்து எப்படி வந்து சேஃப்டியாக வைக்கணும், நான் வந்து பிற்காலத்தில் வந்து இந்த பத்து லட்சத்தை பதினஞ்சு லட்சமோ இல்லை இருபது லட்சமோ இல்லை பத்து லட்சம் மேற்பட்ட ஏதோ ஒரு அமௌண்ட் குறிப்பிட்ட அமௌண்ட்டு எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. இல்லை எனக்கு வந்து பத்து லட்சன்றது உங்களால் முடிஞ்சு ஒரு லட்சம் கூட வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா எனக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து எனக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி இல்லை ஃபேமிலி இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஆபரணம் வந்து வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் வந்துட்டு வந்து அதில் ஆபரணம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன யோசிக்கணும் அப்படி என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தங்கத்தோட எடை வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதோட மதிப்பீடு வந்து என்னென்னா இது உள்ளே வந்து பார்த்தோன்னா கல் பதிச்சிருப்பாங்க, அதுக்கு அதில் வந்து கல் பதிச்சிருப்பாங்க, அதை கரெக்டாக எடை போட்டிருக்காங்களா பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மெலிசான தகடுனா உள்ளே வந்து இது காய்ச்சி ஊற்றுவாங்க, அது கரெக்டாக இருக்க எடை தன்னை டிஃப்ரென்ஸ் போட்டு காட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கணும். அது வந்து ஆபரண தங்களை நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு பக்கம். ஆனால் பட் வந்து இது மொத்தமாக எல்லாம் சேர்த்தி ஒரே இடத்துல எடை போடுறாங்களா, கல் தனியாக எடை போட்டு ரேட்டு பேசி சொல்லிடுறாங்களா, இல்லை வந்து வெறும் ஆபரணம் மட்டும் பேசுகிறாங்களா அப்படின்றது பார்க்கணும். நம்மளுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னா நிறைய கல் பதிச்சு நகைகளாக தான் காட்டுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். அது வந்து அதோட மதிப்பீடு வந்து சேர்ந்து வரதா தனியாக டிஃப்ரென்ஸ் பண்ணி இதோட எடை இவ்வளோ இதோட இவ்வளோன்னு பிரித்து காட்டி தங்கத்தோட தனித்தனி மதிப்பீடு போட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த தங்கத்தை வாங்கலாம். அப்படி இல்லை நீங்கள் போகிற இடத்துல போகிற ஷாப்பில் வந்து என்னென்னா எல்லாத்துக்கும் எனக்கு வந்து ஒரே மதிப்பீடுன்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். அப்போ வந்து உங்களோட வந்து நிறைய பேர் லாஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் தங்கத்தை வாங்காமல் கல்லுக்கு கற்களுக்கு தங்கத்தோட ரேட்டு கொடுத்து நீங்கள் வாங்கிடுவீங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாதாரண நகை வந்து வாங்கிக்கலாம். இல்லை அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னா ஒரு உயர்தரமான ஜுவல்லரிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் வந்து எப்படி பார்க்கணுன்னா ஹெச்ஓடி ஹால்மார்க் ஐடி ஹெச்ஓடின்னு சொல்லுவாங்க, அது இருக்கான்னு பார்க்கணும். ஹால்மார்க் சிம்பிள் போட்டிருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா வந்து தங்கத்தை வந்து தரத்தில் தான் இது பண்ண முடியும். பழைய காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நான் கேடிஎம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த நான் கேடிஎம்ல வந்து தங்கத்தோட ரொம்ப இப்போ தங்கம் இருக்குன்னா அந்த செம்பு காப்பர் வெள்ளியெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நிறைய மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து தங்கத்தோட விலை வந்து என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட் வாங்கிடுவாங்க, உங்களுக்கு வந்து ஏமாத்திடுவாங்க. அது வந்து நீங்கள் கரெக்டாக கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கு வந்து ஹெச்ஓடி சிம்பிள் போட்டிருந்தா, ஏன்னா அரசாங்க கவ கவர்மெண்ட் வந்து என்ன என்ன சொல்லியிருக்குன்னா அதோட தரத்தை செக் பண்ணி அதுக்கு ஒரு ஐடி போட்டு உங்கள் இந்த ஐடி வந்து யார் மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எப்போ வந்து கிடச்சிச்சு, அது மாதிரி டீட்டெயிலை வந்து நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அது வந்து நீங்கள் அந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னா இந்த ஆபரண தங்கத்தை வந்து எவரோ எமர்ஜென்சி ஒரு மெடிக்கலில் வந்து நீங்கள் போய் வைக்கிறீங்க, பேங்க்கில் வைக்கிறீங்கன்னா ஆபரண தங்கத்தை வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் வந்து காயின் ஒன்று சொன்ன ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த காயினை வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர பேங்க்கில் போய் ஒரு எமர்ஜென்சி எனக்கு வந்து வச்சுட்டு எனக்கு பணமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒன்லி வந்து ஒன்று சேல் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேறு பொருளை எடுத்து பண்ணிக்கலாம். அப்போ வந்து என்னென்னா ஆபரண தங்களுக்கு வந்து சேதாரங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட் இதாகும். எப்படின்னா அந்த செய் அந்த ஆபரணம் செய்ய வேண்டியதுக்குன்னா சேதாரங்கள் இல்லைன்னா ஒரு கூலி அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய இடத்துல. இதுக்கான வேலைப்பாடுகளுக்கான செலவுகள் வந்து ஆபரணத்துக்கு போயிடும், காயினுக்கு வந்து போகாது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து காயின் எடுத்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், மறுபடியும் அந்த ஆபரணத்துக்கான சேதாரம் போடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆபரணம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆபரண தங்கத்தை எடுத்து மறுபடியும் போகும்போது மறுபடியும் சேதாரம் போடணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ரெண்டு லாஸாக கிடைக்கும், இதில் வந்து ஒரு லாஸ் மட்டும் தான் கிடைக்கும். அப்போ வந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது நல்லா ஒரு புரிஞ்சுட்டு கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா யாரோ சொல்கிறாங்க தங்கத்தட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஏதோ ஒரு தங்கத்தை வந்து எட்டு வரக்கூடாது. தங்கத்தை நீ வந்து ஃப்ரீ பிளான் பண்ணணும். எப்படின்னா ஃபியூச்சர் வரைக்கும் எனக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் பண கஷ்டமே இருக்காது அப்படின்னா காயினை சூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது. பட் வந்து எனக்கு ஏதாச்சும் நடந்துரும், எனக்கு வந்து நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கேன், நான் என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னா ஆபரணம் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு எமர்ஜென்சி வந்து மெடிக்கலில் பேங்க்கில் போய் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு பணம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நீங்கள் வீட்டுக்கெல்லாம் அந்த தங்கம் வந்து அப்படியே இருக்கும். இந்த காயின் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான் சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து மூணாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்கிறது வந்து ச நல்ல விஷயம் தான். ஏன்னா வந்து நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா தங்க ரேட் இன்னைக்கு குறையும், இன்னைக்கு குறையும், இன்னைக்கு குறையும், நாளைக்கு குறையும், இன்னைக்கு குறையும்னு சொல்லுவாங்க. நான் ஏறி தான் போகும். இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து தங்கத்தை ரேட்டு வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. பிற்காலத்தில் இந்த வாரத்துலேருந்து இன்றைக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ரூபா வரைக்கும் தங்கத்தை விலை வந்து ஏறி இருக்கு. இதுக்கப்புறம் ஏறலாம் இறங்கலாம். அதனால் என்ன பண்ணால் கல்யாண சீசனு, இந்த வந்து பார்த்தீங்கன்னா காது குத்துற சீசனு, ஃபேஸ் பண்டிகை டைமில் இந்த மாதிரி நாளில் வந்து தங்கத்தை வாங்குறதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து தங்கத்தோட தேவை வந்து அதிகரிக்கிறனால என்ன ஆகுன்னா நிறைய ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஐம்பது ரூபா நூறுரூவா இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வீக் டேஸ் வந்து குறையும். நீங்கள் வந்து பிளான் பண்ணும்போது தங்கத்தை வந்து அனலைஸ் பண்ண முடியல அப்படின்னா டெய்லி ரேட் மட்டும் பாருங்கள், ஒரு நாளைக்கு எவ்வளோ ரேட் வருதுன்ட்டு. அதேமாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கேயோ ஊரில் இருப்போம், ஃபேமிலியெல்லாம் இங்கே வந்து ஒன்றா இருப்போம். அந்த இடத்துல வந்து நீங்கள் தங்கத்தை வாங்கினீங்கன்னா தங்கத்தோட ரேட் வந்து அதிகரிக்கும். நார்மல் டேஸில் வந்து வாங்கினீங்கன்னா தங்கத்தை ரேட் வந்து குறையும். அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து என்ன அர்ஜென்ட்டில் வந்து வாங்கி ஆகணும், இப்போ நாளைக்கு ஒரு வாரத்தில் திருமணம் இருக்குது, இன்றைக்கி போய் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து லாஸ் ஆகிடும். இது ஒரு மாதம் முன்னாடி இல்லை ஒரு வருஷம் முன்னாடி பிளான் பண்ணி நீங்கள் தங்கத்தை வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்கள் ரேட்டை வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு ரூபாய் ஏறினாலே உங்களுக்கு தான் மதிப்பீடு வந்து இது பண்ண முடியும். இப்போ வந்து என்னென்னா இவ்வளோ மதிப்பீடு நம்ம போடுறோம் இல்லையா, இதில் வந்து நம்ம எத்தனை பர்சன்டேஜ் வரி கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தங்கத்துக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் வந்து கிடைக்கிற ஜுவல்லரி ஷாப்பில் கட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் ரேட்டுக்கே முன்னாடி வரும்போது வந்து ஆறு பர்சன்டேஜ் வரி கட்டி வரோம். கிட்டத்தட்ட வந்து ஒன்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம வரி கட்டி தங்கத்தை வாங்குகிறோம். இது வந்து கரெக்டான முறையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது வந்து கரெக்ட் கரெக்டான தவ தவறிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் ஆகிடும். தங்கத்தை வந்து இன்றைக்கி வாங்கி நாளைக்கு இன்னும் லாபம் கிடைக்குன்னா ஒரு சில பேருக்கு லக்கு இருந்தால் வாங்கிடலாம். அதேமாதிரி ஒரு சில க கடையில் வந்து கேஷாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சில பர்சன்டேஜ் வந்து குறைப்பாங்க. அதெல்லாம் வந்து கேட்டு டீட்டெயிலாக வாங்கிட்டு பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, நல்லபடியாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நகை கடையை வந்து தேர்வு பண்ணி எடுங்க. ஏதோ ஒரு அர்ஜென்ட்டு போய் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே ஒரு நூறுரூவா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து உங்களோட தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ரெடி பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், இல்லைனா சேல் பண்ணணும் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு புரிஞ்சுட்டு தங்கத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். தங்கத்தை பற்றி வேறு ஏதாச்சும் டீட்டெயில் எங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான வீடியோ வந்து ஃபுல் கிளாஸ் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தங்கத்தை பற்றி ஏ டு ஜெட் ஜீரோலேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன நடக்குது அதை பற்றி ஃபுல் கிளாஸ் எடுக்கலாம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறது கருத்துல வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.